நல்ல வேளை தன்ஷிகா பக்கத்தில் ரொம்ப நேரம் உட்கார விடாமல் என்னை கூப்பிட்டதுக்கு நன்றி. பயந்துட்டேன் நான் படத்தை பார்த்து, ட்ரெய்லரை பார்த்து என்ன அடி அடிக்கிறாங்கப்பா. அவங்க பக்கத்தில் உட்காரக்கூடிய சரியான ஆள் தான் இப்போ வந்து உட்காந்துருக்காரு. அடிக்கடி அன்புக்கு அன்பு. தயாரிப்பாளர் திரு மோனிகா செந்தில் என்று சொல்லக்கூடிய என்னுடைய நண்பர், எங்கள் ஊர்க்காரர். அவருக்கு எனக்கு என்னுடைய படங்கள் அவர் எதுவும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணதாக தெரில, பட்டு நிறைய படங்கள் ஒரு மிகப்பெரிய கோயம்புத்தூர்லேயே ஒரு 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 பெரிய ஒரு ஆட்சியை நடத்தி மோனிகா செந்தில்னாவே எல்லாருக்கும் தெரிகிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தார். அவர் தயாரிக்கும் முதல் படம் என்பதற்காக நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன். ஏன்னா ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் தயாரித்தாதான் இந்த படம் ஓடுற படம் மாதிரி எடுக்கிறதுக்கு உண்டான எல்லா வித்தைகளுங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எந்த படம் ஓடு எந்த படம் ஓடாதுன்னு. அதே மாதிரி இயக்குனர் தம்பி கிருஷ்ணா, கௌதம் கிருஷ்ணா, அவன் வந்து தூங்காமையே ஃபைட்டு கற்று, நீயே ஃபைட் மாஸ்டரை ஃபைட்டு கற்றுக்கிட்டு இருந்திருப்ப போல இருக்கு. ஃபைட் மாஸ்டர் இருந்தால் கூட நாங்கள்லாம் வந்து அடுத்த நாள் காலையில் என்ன சீன் எடுக்கிறது எப்படி எடுக்கிறதுன்னு யோசனை பண்ணும்போது ஒரு லவ் சீன் எடுக்கும்போது நம்மளே காதல் வயப்பட்டு அப்படியே நைட்டில் இப்படியெல்லாம் ஷார்ட் எடுப்போம் அப்படிமா. நீ எடுத்துருக்கிற ஒவ்வொரு ஷாட்டும் நைட்டு பெட்டில் எங்கேயோ படுத்திருக்கவே மாட்டே போல இருக்கு. எகிரி எகிரி அடிச்சுக்கிட்டே தூங்கியிருப்ப போல் இருக்கு. சூப்பராக இருந்துச்சு. அதுவும் தன்சிகா அவர்களுடைய எக்ஸ்ப்ரெஷன், அவங்க ஹைட்டு, நல்ல உயர்ந்த கதாநாயகி. ரொம்ப நான் ரெண்டு மூணு படம் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு ஆடியோ ரிலீஸ்க்கு வரும்போது நம்ம மீட் பண்ணுவோம். தனக்குன்னு ஒரு தனி இடத்தை இந்த சினிமாவில் நிச்சயமாக அவர் பெறப்போகிறார் என்பது இந்த படத்தின் மூலமாக நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த படத்தில் டான்ஸ் மாஸ்டர் நீங்கள் தானே இல்லையா? டான்ஸ் மாஸ்டரா ஃபைட் மாஸ்டரா அந்த சாங் கம்போஸ் பண்ணது? முதல் முறையாக ஒரு சாங்கை வந்து டான்ஸ் மாஸ்டர் இல்லாமல் ஃபைட் மாஸ்டர் கம்போஸ் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன் இல்லையா? அது ஒரு வித்தியாசமான விஷயந்தான். உங்கள் வேலை உங்கள் சம்பளத்தையும் சேர்த்து அவர் வாங்கியிருக்காரு. ஆனால் என்ன அடி சார்! ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரியாக நம்ம ஞாபகத்துக்கு வர்றது வந்து விஜயசாந்தி அவர்கள். அதுக்கு அடுத்தது இப்போது அந்த இடத்த பிடிக்கிற அளவுக்கு அழகாக ஃபைட் பண்ணியிருக்காங்க.
அநீதியை எதிர்த்து எதிர்த்து போராடும் ஒரு நியாயமான போலீஸ் அதிகாரியாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த கேமரா ஆங்கிள்ஸ் ஒளிப்பதிவாளர் வந்து தன்னுடைய முழு திறமையையும் இதில் காட்டியிருக்கிறாரு. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கும் எங்கள் அண்ணன் திரு ராதாரவி அவர்களே, நீங்கள் தான் நிறைய பேச போகிறீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப ஒரு பிடிச்சமான ஒரு நிகழ்வு இங்கே நடந்துகிட்ருக்கு. நான் நேற்று முந்தா நேற்று நான் பார்த்தேன் ஒரு நியூஸ். தன்ஷிகா அவர்களும் விஷால் அவர்களும் காதல் வயப்பட்டிருக்கிறார்கள். சரி, இது எப்படி நடிகர் சங்கத்தை ஓப்பன் பண்ணிட்டா என்ன கண்ணே செல்லம் வெக்கத்தை பாடுறா. எனக்கு விஷாலை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப மனசில் எதையும் வச்சுக்காம மனசை திறந்து தன் மனசில் என்ன தோணுதோ பட்டதை பேசுகிற ஒரு கேரக்டர். அவர் நடிகராகிறதுக்கு முன்னாடி இருந்தே தெரியும். கார்த்திக்கும் அவர் ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுகளாக இருக்கும்போதே அவங்களுடைய அப்பா வந்து எனக்கு ரொம்ப நல்ல நண்பர். எதுனாலும் மனசு விட்டு என்கிட்ட சில விஷயங்கள் பேசுவார். ஒரு மிகச்சிறந்த குடும்பத்திலே பிறந்து மிகச்சிறந்த தயாரிப்பாளர் என்று பெயர் வாங்கிய அவருடைய தந்தை, அதாவது மின்னலையிலிருந்து அவர் நடித்த படத்திலிருந்து எல்லா படங்களும் பிரமாதமான படங்களை தயாரித்தவங்க. ஒரு மிகச்சிறந்த நடிகராக உருவாகி ஒரு மிகச்சிறந்த மனிதனாக இன்றைக்கு வரையிலும் விஷால் வந்து பார்க்கறதுக்கு தான் கொஞ்சம் கரடு முரடாக இருப்பாப்புல. ஆனால் ஒரு குழந்தை மாதிரி ஒரு மனசு எனக்கு நல்லா தெரியும். ஸோ அந்த குழந்தைய நீ நல்லா பார்த்துக்கணும் தன்ஷிகா. இந்த அடியெல்லாம் அங்கே வச்சுக்காது, கொஞ்சம் பார்த்து. என்ன என்னப்பா ஒரே இந்த இன்னைக்கு இன்னைக்கு ஹார்ட் மேட்ரு இதுதான். நீங்கள் வேறு என்னத்தை பேசுறது? மோனிகா செந்தில் அவர்களுக்கு இப்படி ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். இந்த மேடையே வேறு மாதிரி ஒரு மேடையாக இருக்குது. மலர் கொத்து வ வழங்குறதை விட மலர் மாலைகளோடு நீங்கள் வந்து இந்த கூட்டத்தை சேர்த்து இருந்திருக்கலாம். நம்ம பத்திரிகை நண்பர்கள் எல்லாமே ரெண்டு கொண்டாடி இருப்பாங்க, உங்களை வாழ்த்தியிருப்பாங்க. நல்லது நடக்கும், நல்லபடியாக நடக்கும். இந்த திரைப்படத்துறை இயக்குனரை பற்றி பேசணுன்னா அவர் வந்து நம்ம சங்கத்தில் ஒரு நல்ல மிகச்சிறந்த இயக்குனர், தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்துக்கு ஒரு நல்ல பெயர் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர். அவர் இந்த படத்தின் மூலமாக மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்பது எனது ஆசை, எனது சங்கத்தினுடைய ஆசை. இந்த திரைப்படத்திலே பங்கேற்ற அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த திரைப்படம் எப்போ வெளியிட போகிறீங்க செந்தில்? ஒன் மந்த்துக்குள்ளே. அந்த வெளியீட்டுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, திருமண பத்திரிகையெல்லாம் வர வேண்டும். விஷால், உங்களுடைய வாழ்க்கை என் அன்பு சகோதரி அவங்களுடைய கையில் மிகச்சிறப்பான வாழ்க்கையாக மாற வேண்டும் என்று கூறி இந்த நிகழ்வு ஒரு மங்களகரமான நிகழ்வாகவே நாம் எடுத்துக்கொள்வோம். யோகிடா, நீ யோகக்காரன்டா என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், தலைவர் அவர்களே வாங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்த யோகிடா படத்துடைய இயக்குனருக்கு தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தின் சார்பாக தலைவர் அவர்கள் இயக்குனருக்கு பொன்னாடை போர்த்துவார்.
சங்க பொருளாளர் திரு பேரரசு அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
பெண்கள் நிறைய முடி வளர்க்கணும், பெண்கள் இப்படி தான் உடை பண்ணி அணிவிக்கணும், பெண்கள் இப்படி தான் இருக்கணுங்கிறதே ஒரு ஆணாதிக்க சிந்தனை தான். முதல்ல புரட்சியே வந்து முடியை அறுத்து எறின்னு பெரியார் சொன்னார். ஸோ அதனால் வந்து அந்த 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 கெட்டப்பே ரொம்ப நல்லா இருக்குது கபாலிக்கு பிறகு. இந்த படம் நிச்சயமாக வெற்றி படமாகணும். தயாரிப்பாளர் சுரேஷ் சார், செந்தில் சார், இயக்குனர் கௌதம் கிருஷ்ணா, எல்லோருக்கும் வந்து இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். நிச்சயமாக விஷால் சாரோட ஒரு ஒரு கோரிக்கை, தன்ஷியாவுடைய ஒரு நல்ல நண்பராகவும், அவங்க ஒரு நல்ல நடிகை, திருமணத்துக்கு பிறகு அவங்கள நீங்கள் நடிக்க அனுமதிக்கணும், அவங்க நிறைய படங்கள் பண்ணணும். ஏன்னா நானே அவங்கள பற்றி ஒரு நாலு ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கிறேன். வந்து ஐஸ்வர்யா ரகுபதியா? ஆமாம்மா, அவங்களும் நடிக்கிறதுக்கான ஆள் தானே, நீங்கள் நடிங்க. நீங்கள் நபிகள் நாயகத்தை வந்து ஏன் உங்கள் சம்பவத்துக்கு பொறுத்தீங்கன்னு தெரியல. மேபி வந்து அவர் முஸ்லீமாக இருக்கிறது, அவர் தன்னை பெரியாரியாதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இல்லை இல்லை வேண்டாம், அப்படி இல்லை. நபிகள் நாயகம் சொல்கிற ஒரு கோட்டை வந்து சொல்லிட்டு நான் அந்த உரையை முடிச்சுக்கிறேன். ஏன்னா பெண்கள் குறித்து வந்து நபிகள் நாயகம் வந்து எவ்வளோ சுதந்திரத்தை கொடுத்தாருங்கிறதுக்கு வந்து சொல்கிறான். எந்த மனிதனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து அவன் அதை அறியாமை கால வழக்கப்படி, அறியாமை அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் பிறந்தாலே புதைச்சிருவாங்க. எந்த மனிதனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து அவன் அதை அறியாமை கால வழக்கப்படி உயிரோடு புதைக்கவில்லையோ, அதனை இழிவாக கருதவில்லையோ, அதை காட்டிலும் ஆண் குழந்தைகளுக்கு முன்னுரிமை வழங்கவில்லையோ, அத்தகையவனை இறைவன் சுவனத்தில் புகுத்துவான், அதாவது சொர்க்கத்தில் புகுத்துவான். பெண்களை தவிர உலகத்தில் எதுவுமே இல்லை, பெண்களை மதிப்போம்.
Thank you sir. அடுத்தபடியாக தவசி நரசிம்மா.
வணக்கம் சார். வந்திருக்க எல்லா லெஜண்ட்ஸ்க்கும் வணக்கம். பத்திரிகையாளர்கள், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் நான் வணக்கம் சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட் இந்த படம் வாய்ப்பு கொடுத்ததுக்கு கௌதம் கிருஷ்ணா சாருக்கும் ப்ரொடியூசருக்கும் thank பண்ணிக்கிறேன். விஷால் சார், சாய் தன்ஷிகா மேம்க்கு என்னோடய பெரிய விஷஸ் அண்ட் ப்ரேயர்ஸ். உங்களோட ஆக்டிங்கில் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த சாங் நாங்கள் மேக் பண்ணோம். லிரிக்ஸ் எழுதும் போது கூட ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தீங்க சார். ஆர்வி உதயகுமார் சாரோட படம் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், சவுண்ட் இன்ஜினியராக ஒர்க் ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்போ கூட. ஸோ உங்கள் எல்லாரோட பிளெஸிங்ஸ் வேணும் இந்த படத்துக்கு. விஷ் பண்ணுங்கள். Thank you, thanks lot, thank you so much.
எல்லாரும் யோகிடா யோகிடான்னு சொன்னதுனால கண்டென்ட் இல்லாதனால என்னை கூப்பிட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆண்மை நாட்டில் கம்மியானதுனால பெண்மையை கேலி செய்யக்கூடிய உலகமாக இது மாறிடுச்சு. ஒரு பொண்ணு வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொன்ன இடத்துல கால் மேலே கால் போட்டால் பிரச்சனையாக இருந்துச்சு, ட்ரெஸ் போட்டால் பிரச்சனையாக இருந்துச்சு. நாங்கள் ட்ரெஸ்ஸே போடலைனாலும் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் ஃபேஸ் பண்ணும்போது தான் எங்களுக்குள்ளே இருக்கிற ஆண்மை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து என்னடா அப்படின்னு கேட்க தோணுது. அதனால தான் லாஸ்ட்டில் மேடம் வந்து என்ன பற்ற வச்சு நாங்கள் அடிப்போங்கிற மாதிரி சிகரெட்டை பற்ற வச்சாங்க. இந்த படத்தில் நானும் நடிச்சிருக்கேன். டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காகலாம் வரல. டைரக்டர் இந்த மாதிரி பேசுகிறத பார்த்து அவரே டைரெக்டாக என்னை கூப்பிட்டாரு. இதில் ஒரு கேரக்டர் பண்ணி கொடுமான்னாரு. ரெண்டு மூணு கோட் சீன்லாம் அனுப்பி, அதுவும் நான் பிறக்காத காலத்தில் லக்ஷ்மி மேடம் பேசின அது கிட்டத்தட்ட ஆறு பக்கம் இருக்கும் போல இருக்குது. என்னடா இது நமக்கு வந்த சோதனையாங்கிற மாதிரி படித்து பார்த்து கேட்டு அப்புறம் மூணு நாளில் ஷூட்டிங் முடிச்சிட்டாங்க. இதில் என்னென்னா ரெண்டு விஷயம், மேடம் தான் இதில் நடிக்கிறாங்கன்னு சொன்ன உடனே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இந்த படத்தில் நடிக்க போகிறேன் நான் இன்றைக்கி ரெண்டு நாள் இல்லை அப்படின்னு சொன்னேன். நம்ம பீத்திக்கிறது அது ஒன்று தானே, எப்போ தானே ஒரு படம் வரும். ஏன் அவங்க ரொம்ப திமிர் பிடிச்சவங்களாமே அப்படிலாம் சொன்னாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் அவங்கள பார்த்ததில்லை, யூடியூப்பில் வர கண்டென்ட்டை தான் நானும் பார்த்துருக்கேன். சீரியஸாக நான் போய் அந்த ரெண்டரை நாள் கிட்டத்தட்ட மூணு நாள் எனக்கு ஷூட்டு.
ஒவ்வொரு ஷாட்லேயும் பக்கத்தில் நின்று அவ்வளோ அழகாக சூப்பருங்க, இது இன்னும் கொஞ்சம் இப்படி பேசலாம், இன்னும் அழகாக கரெக்ட் பண்ணலாம், நீங்கள் தைரியமாக கேளுங்க என்னை பார்த்து, ஏன்னா எனக்கும் அவங்களுக்கு மட்டும்தான் சீனு. ஸோ அவ்வளோ அழகாக க்யூட்டாக சொல்லி கொடுத்தாங்க. மேம், நீங்கள் ஒரு வருங்காலத்தில் டைரக்டர் ஆகக்கூடிய எல்லா சான்ஸுமே இருக்குது. ஏன்னா டைரக்டர் சார் தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோ சூப்பராக வந்து டைரக்ஷன் பண்ணாங்க. I love you ma'am. உங்கள் கூட ஒர்க் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப thank you. Uday sir, நீங்கள் எப்படி எங்கள் டார்லிங்கை பார்த்து அவர் குழந்தைன்னு சொல்லலாம், அவர் ஆம்பளை எப்படி தெரியும்னு கேட்டாதீங்க. அவரோட ஆம்பளை படம் நீங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால இந்த படம் ரொம்ப நல்ல படம், பெண்களுக்கான படம். எப்பவுமே பெண்கள் வந்து குடும்பத்துக்குள்ளதான் இருக்கணும், புருஷனுக்கு தான் வேலை செய்யணும், குழந்தைங்களை தான் பெற்று கொடுக்கணும்னு இருக்குல்ல. நாங்கள் தேசிய கொடிக்காகவும் கேர்னலாகவும் இந்த நாட்டில் உயர்ந்து நிற்போம். எங்கே வேணாலும் எதுக்கு வேணாலும் சல்யூட் அடிக்கிறதுக்கு நாங்கள் தயாராகிட்டோம். அப்படிங்கிறதுக்காக பெண்கள் படம் வந்தால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா சினிமா இண்டஸ்ட்ரி, சோஷியல் மீடியா, அரசியல் எல்லாத்துலேயுமே நீங்கள் அடக்கி வைக்கிறீங்க. எப்போவாவது தான் ஒரு படம் வருது, அவங்களும் அடுத்த சூப்பர் ஸ்டார் ஆகிறதுக்கு, பெண் சூப்பர் ஸ்டார் ஆகிறதுக்கு பத்திரிகையாளர்களே நீங்கள். விஷால்னா உங்களுக்கு எப்போ கல்யாணம் எப்போ கல்யாணம்னு ஊரே கேட்டுச்சு. உங்கள் சாப்பாடு சாப்பிட்றதுக்காக அவங்களோட சேர்ந்து நானும் ரெடியாக இருக்கேன். இனிய வாழ்த்துக்கள். Thank you.
Thank you.
உள்பட நம்ம ஸ்டண்ட் கோரியோகிராஃபர் கணேஷ் மாஸ்டர் உங்களுக்கு தெரியும். சிறுத்தையிலேருந்து இன்றைக்கி பல்வேறு திரைப்படங்கள் வந்து அவர்.
சிண்ட்ரெல்லா, ஒற்றை பனைமரம் மாதிரியான நல்ல நல்ல படங்கள்ல ஒர்க் பண்ணி இப்ப இந்த யோகிடா படத்துல ரெண்டு பாடல்கள் அமைச்சிருக்கக்கூடிய மியூசிக் டைரக்டர் அஸ்வமித்ரா அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
ஒரு ஆளாக இருந்து கஷ்டப்பட்டு செயலாளராக இருக்கேன். இன்னமும் செயலாளர் மதிக்கிறது இல்லை. அனைவருக்கும் வணக்கம். இது இசை வெளியீட்டு விழாவா நிச்சயார்த்தமானு தெரியல. நம்ம தலைவர் உதயகுமார் சார் வந்து தட்டு மாற்றாத ஒன்று தான் குறை, மற்றெல்லாம் சொல்லி விட்டார். எனக்கு ஒரு சின்ன வருத்தம் விஷால் சார், கொஞ்ச காலம் கிசு கிசு பரவ விடணும், அதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணணும். நீங்கள் பொசுக்குன்னு உட்காந்துட்டியா ஜோடியா? ஏன் நாங்கள் எல்லோரும் ஏமாந்துட்டோம். நான் கொஞ்சம் கதையெல்லாம் விட்டு அப்படியே ஆக்கும் இப்படி ஆக்கும், இங்கே சந்திச்சாங்க அங்கேயே சந்திச்சாங்க, இதெல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் சபைக்கு வரும்போது எங்களுக்கு இதாக இருக்கும். ஃபஸ்ட்டு கிளைமேக்ஸ் ஃபஸ்ட்டு வந்துட்டியே, அது போதும். யோகிடா டைட்டிலே கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்குது. முதல்ல இந்த ட்ரெய்லர் பார்த்துட்டு முதல்ல ஃபைட் மாஸ்டர் பாராட்டணும், நல்லா பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு அந்த பா நீங்கள் கிருஷ்ணகுமார், கணேஷ்குமார் கணேஷ்குமார் வாழ்த்துக்கள் சார்.
அப்புறம் ஒளிப்பதிவாளர் பூபதி சிறப்பாக இருந்தது சார். ஆமாம், ஒரு ரெண்டு பேர் உழைப்பும் அந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலம். அப்புறம் சாய் தன்சிகா, நம்ம நடிகைகள் வந்து போலீஸ் அதிகாரின்னா நம்ம விஜயசாந்தி தான், லேடி சூப்பர் ஸ்டார் விஜயசாந்தி இது வரைக்கும். அவங்களுக்கு அப்புறம் ஒரு நடிகைக்கு வந்து போலீஸ் காஸ்டியூம் ஆஃப்டாக அமைஞ்சிருக்குன்னா தன்சிகா தான். விஷால் சார் உங்களுக்கு போட்டியாக வந்திருக்காங்க நினைக்கிறேன். பேராண்மை பார்க்கும்போதே அதுலேயே ஒரு ஒரு உங்களுடைய ஒரு மேன் லுக் இருக்கும். அதில் இந்த போலீஸ் ட்ரெஸ்ஸு போட்டுட்டால் மட்டும் பத்தாது, அது கரெக்டாக அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஸ் வேணும். ஒவ்வொரு ஒரு இடத்தோட மிஸ் ஆகலை, அப்படி பண்ணியிருக்காங்க. அந்த சாங்கோடு வர்ற அந்த ஃபைட்டு. அப்புறம் தேசிய கொடிக்கு தேசிய கொடிக்கு விளக்கம் சார், ஒரு டைரக்டர் சார் உங்களுக்கு முதல்ல சல்யூட்டு. ஆமாம், ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த தேசிய கொடியை படத்தில் பார்க்குறோம். விஜயகாந்த் சார் படம் நடிக்கும்போது நிறையா அவர் படம் நிறைய பார்த்துருப்போம். அப்புறம் ஆமாம், ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சார் படத்தில் இந்த தேசப்பற்று தேசிய கொடிலாம் பார்த்துருக்கோம். ரொம்ப நாளாச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு தேசிய கொடியை பறக்க விட்டு அதுக்கு விளக்கம் சொல்லி ஒரு ஒரு தேசப்பற்றை உருவாக்கியிருக்கீங்க. அதுக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள். பெண் அப்படின்னாலே சக்தி ஃபஸ்ட்டு. ஆண்களை விட பெண்களுக்கு தான் ஆளுமை அதிகம் அதிகம். அதை நம்ம ஒத்துக்கணும். பிரதமரில் எத்தனையோ பிரதமர் வந்திருக்காங்க. இன்றைக்கி அவங்க இந்திரா காந்தி சொல்லுவோம். அது மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் ஜெயலலிதா அம்மையார்னா அந்த ஆளுமை, இன்றைக்கும் ஆளுமைன்னு அவங்களும் சொல்லுவோம். அப்போ ஆண்களை விட ஆளுமை ஜாஸ்தி பெண்களுக்கு தான். அது மாதிரி இந்த படத்தில் ஆணுக்கு நிகராக, இந்த ஹீரோ ஆக்ஷன் ஹீரோவுக்கு நிகராக தனிஷா பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி இராணுவத்தில் கூட ரெண்டு பெண்கள் தான், ரெண்டு பெண்களும் தலைமை தாங்கி இன்றைக்கி பாகிஸ்தானோட வார். அப்போ இராணுவத்துலேயும் இன்றைக்கி பெண்கள் தான் இன்றைக்கி பேசுகிற மாதிரி இருக்காங்க. பெண்ணால சக்தி. இந்த படம் யோகிடா லாஸ்ட்டில் அந்த ரஜினி ஸ்டைலில் சிகரெட்டை போட்டு குடிச்சிட்டு அப்படியே கால் மேலே காலை போட்டு கெட்ட பொண்ணுடாவா கெட்ட பொண்ணுடா அந்த யோகி அப்படின்னு ஒரு ஸ்டைலில். ஆனால் நீங்கள் ரஜினி ஸ்டைலில் அப்படி பண்ணால் கூட அதை நாங்கள் ஏற்றுக்கணும், ஏற்றுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆமாம், தேட்டர்லாம் பயங்கர இதுக்கு கண்டிப்பாக பெரிய கிளாப்ஸ் வரும். இந்த யோகிடா ஆமாம் தன்சி அவருக்கு மிகப்பெரிய பேர் வாங்கி தரும். Action queen, action queen Dhanshika. Okay, இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து இயக்குனர்.
இன்னைக்கு தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, ஹிந்தின்னு பான் இண்டியா டான்ஸ் மாஸ்டரா இருக்கக்கூடிய மாஸ்டர் ராதிகா அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மீடியா நண்பர்களுக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து ஜாம்பவான்களுக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Best wishes to my director sir and cinematographer sir and producer and fight master. சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்க ஒரு படம். எங்கள் தன்ஷிகாவுக்கு வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு ஹிட் மூவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாம் ப்ரே பண்ணிட்டு, நான் வந்துட்டு நிஜமாவே சொல்கிறேன், டெய்லி நான் எனக்காக ப்ரே பண்ணும்போது ஒரு வாரத்தை தன்ஷிகாவும் ப்ரே பண்ணிக்கிறேன். இப்போ வரைக்கும் நான் அவங்களுக்காக ப்ரே பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அப்படி ஒரு will power. அப்புறமா சொல்கிறேன் சார். ஸோ அப்படி ஒரு எப்படி சொல்கிறது, வெறித்தனம் அவங்க மேலே, அவங்க அவங்க அன்பு மேலே அப்படி ஒரு வெறித்தனம் எங்களுக்கெல்லாம். அவங்க கூட இருக்க எல்லாருமே அப்படி தான் இருப்போம். ஸோ அப்படி ஒரு கேரக்டர் அவங்க. Such a beautiful lady. அந்த மாதிரி ஒரு டெடிக்கேஷன் ஒர்க்கர். நிறைய நான் அவங்க கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், அதனால தெரியும். அவங்க வந்துட்டு நான் தான் இருக்கிறதுலே ரொம்ப டெடிக்கேஷன் ஃபீமேல்னு நினைப்பேன். அவங்க எனக்கே ரொம்ப டஃப் கொடுப்பாங்க, அவ்வளோ ஒரு டெடிக்கேஷனாக ஒர்க் பண்ணுவாங்க. So always I love Dhanshika. அப்புறம் விஷால் சாருக்கு நான் ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் நான் இவ்வளோ சாங்ஸ் பண்ணாலுமே எனக்கு அட்ரஸ் கொடுத்த ஒரே சாங் வந்து அவனிவன். அந்த அவனிவன் சாங்கில் என்னை ரெக்கமெண்ட் பண்ணது வந்துட்டு பயங்கர ஸ்ட்ராங் ரெக்கமெண்டேஷன் கொடுத்தது வந்து விஷால் சார் தான். இன்றைக்கி விஷால் சார் இல்லைன்னா இத்தனை படங்கள் நான் பண்ணியிருக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது. ஸோ பாலா சார் கிட்ட வந்துட்டு என்னை விஷால் சார் தான் வந்து என்னை பெருசாக ரெக்கமெண்ட் பண்ணி கண்டிப்பாக அவங்க எனக்கு ஈக்குவலாக ஆடுவாங்க அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்தது. ஸோ அதுக்கு நான் இந்த மேடையில் விஷால் சாருக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய பேருக்கு அவர் நிறைய நல்லது செஞ்சுருக்காரு. ஆனால் ரொம்ப சைலண்ட்டாகவே இருப்பார். ஸோ எனக்கு இந்த மேடையில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா தன்ஷிகா நாங்கள் வந்துட்டு ஒரு கம்யூனிட்டி மாதிரி எப்பவுமே நாங்கள் தட்டுறோம் தூக்குறோம், எவ்வளோ தான் வந்துட்டு கீழே விழுந்தாலும் நாங்களே எஞ்சி மண்ணெல்லாம் தட்டிட்டு ஆ நாங்கள் ரெடி அப்படின்ற மாதிரி நாங்கள் திருப்பி வார்க்கு ரெடி ஆகிடுவோம். அந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டி நாங்கள். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரெண்டு நல்ல உள்ளங்களும் இணைய போகுதுன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. இவங்க என்றைக்கும் இதே மாதிரி அன்போட அரவணைப்போட சந்தோஷமாக இருக்கணும்னு நான் இந்த மேடையில் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you ma'am. அடுத்தபடியாக இந்த யோகிடா படம் உருவாகிறதுக்கு
இதில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே சிறப்பாக ஒர்க்.
எத்தனை பேர் எதிர்த்தாலும் உண்மை உண்மைதான். எட்டு வருட சர்வீஸில் பத்து முறை டிரான்ஸ்ஃபர் பட்ட போலீஸ் அதிகாரியாக மேடம் சாய் தன்ஷிகா இந்த படத்தில் வாழ்ந்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றிகள். இப்படத்தின் உணர்வுகளை துல்லியமாக படம் பிடித்த ஒளிப்பதிவாளர் எஸ் கே பூபதி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எம்புரான், லூசிபர் போன்ற படங்களின் இசையமைப்பாளர் தீபக் தேவ் அவர்கள் இப்படத்தின் பின்னணி இசையை அற்புதமாக செய்து கொடுத்தார். அவருக்கு என்னுடைய நன்றிகள். இப்படத்திற்கு விறுவிறுப்பாக எடிட் செய்த ஜி சசிகுமார் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். யோகிடா படத்துக்கு ஆறு சண்டை காட்சிகளை மிக சிறப்பாக அமைத்த கணேஷ் மாஸ்டருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படத்தின் வேராக இருந்து எங்களை வளர்த்த கோவை ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர் எங்கள் அண்ணன் திரு சிவகணேஷ் அவர்களுக்கு நன்றி. இப்படத்தின் தயாரிப்பாளர் மோனிகா பிலிம்ஸ் செந்தில்குமார் அவர்களை பெருமையோடு நினைத்து பார்க்கிறோம்.